அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi அன்னை பக்தர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா varahi அன்னை பார்த்தாலே பரவசம் ஆயிடுவாங்க. ரொம்ப varahi அன்னையை பிடிச்சி போயிடும், உருகி உருகி வழிபாடு செய்வாங்க. அந்த ஒரு சில நட்சத்திரங்கள் யார், ஒரு சில ராசிகள் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவர்கள்லாம் சற்று இன்னமும் அதிகமாக varahi amman மேலே நெருக்கமாக ஆவாங்க. அவங்க எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே varahi அன்னை வழிபாடு செய் செய்யும் பக்தர்கள் எல்லாருமே varahi அன்னை உருகி தான் வழிபாடு செய்கிறாங்க. இருந்தாலும் இந்த ராசி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். உங்களுக்கும் varahi அன்னை மிகவும் பிடிக்கும், varahi அன்னைக்கும் உங்களை அதிகமாகவே பிடிக்கும். ஒரு சில ராசிகளுக்கும் ஒரு சில நட்சத்திரத்துக்கு மட்டும் varahi அன்னை கூட சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி வந்துடும், ஒரு கனெக்ஷன் கொடுத்துரும். சீக்கிரமாக நீங்கள் வந்து அவங்கள வழிபாடு செய்ய செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது நீங்கள் இப்போ தான் அவங்கள பற்றி கேள்விப்பட்டாலும் உடனே வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து varahi அன்னை மேலே ஒரு அதீத பாசம் உங்களுக்கு வந்துடும். அந்த ராசி யார் அப்படின்னா மகரம் ராசியும் கும்பம் ராசியும். இந்த இரண்டு ராசிக்காரங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பீங்க. varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களில் அதிகமாக நீங்கள் இருப்பீங்க. மற்ற ராசிகளும் இருப்பீங்க. ஆனால் இந்த இரண்டு ராசிக்காரங்கள் வந்து அதிகமாக இருப்பீங்க, அதிகமாக பாசம் வச்சுருப்பீங்க, அதிகமாக நம்பிக்கை வைத்திருப்பீங்க varahi அன்னை மேலே. இந்த ராசிக்காரங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க, எத்தனை பேர் varahi அன்னை வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்கப்புறம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் நீங்கள் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நாலு முக்கியமான நட்சத்திரம்: கிருத்திகை நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த நாலு நட்சத்திரங்களும் அதிகமாக varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களாக இருப்பீங்க. அதிகமாக அன்பு வைத்திருப்பீங்க, அதிகமாக நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கையும் நீங்கள் வச்சுருப்பீங்க varahi அன்னை மேலே. உங்களுக்கும் சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் varahi அன்னை கூட. நீங்கள் சீக்கிரமாக அவங்கள பற்றி தெரிந்த உடனே வழிபாடு செய்யவும் ஆரம்பித்திருப்பீங்க. நல்ல ஒரு உங்களுக்கு முன்னேற்றங்களும் உங்களுக்கு இருக்கும். எல்லா ராசிக்காரங்களும் எல்லா நட்சத்திரமும் தாராளமாக varahi அன்னை வழிபாடு செய்யலாம். ஆனால் இந்த நட்சத்திரங்கள் வந்து அதிகமாக varahi அன்னை மேலே உங்களுக்கு அதிகமாக ஈர்ப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அதிகமாக varahi amman மேலே ஈர்ப்பு இருக்கிற நட்சத்திரம் ராசியும் இவர்கள் தான். இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு இதில் நீங்கள் இந்த நட்சத்திரம் இருக்கிறீங்களா, இந்த ராசி இருக்கீங்களா அப்படின்னா எனக்கு இந்த ராசி தான் அப்படிங்கிறத மட்டும் சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் அந்த ராசிலையும் அந்த நட்சத்திரத்துலையும் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். varahi அன்னை வழிபாடு மிக மிக எளிமையான முறை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நமக்கு வந்து varahi அன்னை ஆலயம் அமைச்சிட்டாங்க. நிறைய கோவில் எங்கே பார்த்தாலும் நமக்கு கோவில் பக்கத்தில் அமையிற மாதிரி நமக்கு வந்து நிறைய கோவில் இருக்குது. ஆலயம் இருக்குது அப்படின்னா varahi அன்னை ஆலயத்திற்கு வந்து பஞ்சமி தினத்தன்று போயிட்டு வாங்க. மாதம் ஒரு முறை போயிட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் கொடுக்கும். நீங்கள் வந்து varahi அன்னை பக்தர்களாக இருக்கிறீங்க, இல்லை நான் varahi அன்னை வழிபாடு செய்தது இல்லை அப்படி இருந்தால் கூட நீங்கள் மாதம் ஒரு முறை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக போயிட்டு வாங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். உங்களுக்கு யாராவது செய்வினை ஏவல் இந்த பில்லி சூனியம் எதாவது வைக்கிறாங்கன்னா கூட அது வந்து பலிக்காது. varahi அன்னை பக்தர்களுக்கு அது பலிக்காது.
மற்றபடி உங்களுக்கு கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கேஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா கூட நீங்கள் வராகி அன்னை ஆலயத்திற்கு போயிட்டு வர போயிட்டு வர அந்த நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிரச்சனைகளுக்கு முழுமையாக தீர்வு கொடுப்பவள் வராகி அன்னை. அதனால் நீங்கள் வந்து முழு மனதோட நம்பிக்கையோடு போயிட்டு வராகி அன்னைக்கு ஒரு நெய் தீபம் அல்லது தேங்காய் தீபம் ஏற்றி வைத்துட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். முடியாதவர்கள் வீட்டில் வந்து வராகி அன்னை படமோ சிலையோ இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து பஞ்சமி தினத்தன்று வழிபாடு செய்துக்கோங்க. முடிந்த அளவு உங்களுக்கு நெய்வேத்தியம் ஒரு டம்ளர் பால் வைத்தா கூட போதும். முடிந்த அளவுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்து ப வராகி அன்னையோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் எப்போதுமே நீங்கள் இருக்க வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலும் வராகியின் பற்றிய தகவலும் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.